திருப்பரங்குன்றத்தில் களமிறங்கும் சரத்குமார், முதல் படையில் ஆட்டத்தை தொடங்கிய பாஜக, திராவிட கட்சிகளுக்கும் இடியாய் விழுந்த செய்தி. திருப்பரங்குன்றம் விவகாரம் இந்தியாவை உற்று நோக்கும் வகையில் அமைந்துவிட்டது. சமீபத்தில் நடந்த கந்தர் மலையை காப்போம் என்கிற முழக்கத்துடன் மதுரை பழங்காநத்தத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் அலைக்கடலென திரண்டு பெரும் கூட்டம். இந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தை பெயரளவில் இந்து அமைப்புகள் நடத்துகிறது என்று சொன்னாலும் கூட அரசியல் கட்சிகளான பாஜக, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் போன்ற கட்சிகள்தான் மக்கள் மத்தியில் இந்த விவகாரத்தை எடுத்துச் சென்றது. அந்த வகையில் அமைச்சர் சேகர் பாபு அளித்த பேட்டியில் கூட மதுரையில் நடந்த ஆர்ப்பாட்டம் இந்து அமைப்புகள் நடத்தவில்லை, பாஜக தான் நடத்துகிறது என்று பேசியிருந்தார். இருந்தாலும் இந்து அமைப்புகளின் பங்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் உண்டு என்பதை மறுக்க முடியாது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் பாஜகவுக்கு சாதகமாக மாறியுள்ளதை அந்த பகுதியில் பார்க்க முடிகிறது. மேலும் சைவ கடவுளான திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலையின் புனிதத்தை கெடுக்கும் வகையில் ஆடு கோழி மலை மீது வெட்டக்கூடாது என முருக பக்தர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த அரசியல் கட்சிகளில் பாஜக மற்றும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மட்டும்தான். அதே நேரத்தில் அனைத்து கட்சி நிர்வாகிகள் என்ற பெயரில் திமுக, அதிமுக, மதிமுக, தேமுதிக என பல கட்சிகள் ஒன்றிணைந்து மலை மீது கந்தூரி வழிபாட்டு முறைக்கு அனுமதிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருந்தனர். அதாவது மலை மீது ஆடு கோழி வெட்ட அனுமதிக்க வேண்டும் என அனைத்து கட்சி கூட்டம் என்கிற பெயரில் மனு கொடுக்கப்பட்டிருந்தது. முருக பக்தர்களுக்கு இரண்டு திராவிட கட்சிகள் மீது கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. அந்த வகையில் திருப்பரங்குன்றம் மலை புனிதத்தை காக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த முருக பக்தர்களுக்கு துணையாக இருந்தது பாஜக மற்றும் திருமாறன்ஜியின் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மட்டும்தான் என்பது முருக பக்தர்கள் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றத்தில் பிப்ரவரி 4ஆம் தேதி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் தமிழகம் முழுவதும் இருந்து 5 லட்சம் பேர் திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மதுரையில் 144 தடை மற்றும் மதுரைக்குள் நுழைய முடியாமல் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டது. இதையெல்லாம் கடந்து மதுரை பழங்காநத்தத்தில் அறப்போராட்டத்தில் அலை கடலென மக்கள் கலந்து கொண்டனர். இது பாஜகவுக்கு மிகப்பெரிய வெற்றியாகவும் குறிப்பாக மக்களின் ஆதரவு பாஜகவுக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை இந்த மக்கள் கூட்டம் உணர்த்தியுள்ளது. இந்த நிலையில் இன்னும் சட்டசபை தேர்தலுக்கு ஒரு வருடமே இருக்கும் நிலையில் முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் இருந்து பாஜக 2026 சட்டசபை தேர்தலின் பயணத்தை தொடங்க இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் திருப்பரங்குன்றத்தில் பெயரிலேயே முருகன் பெயர்களின் ஒன்றான குமரன் என்கிற பெயர் கொண்ட சரத்குமாரை திருப்பரங்குன்றம் சட்டசபை தொகுதியில் பாஜக களமிறங்க முடிவில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஏற்கனவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதிக்கு உட்பட்ட திருப்பரங்குன்றம் தொகுதியில்தான் பாஜக அதிக வாக்குகள் பெற்றிருந்தது. மேலும் திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் பாஜகவுக்கு பெருகியுள்ள மக்கள் ஆதரவு மற்றும் மக்களுக்கு நன்கு அறிமுகமான அரசியல் அனுபவமிக்க நடிகர் சரத்குமார் திருப்பரங்குன்றம் தொகுதியில் களமிறங்கினால் வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக பாஜகவுக்கு உள்ளது என்கிறது திருப்பரங்குன்றம் அரசியல் கள நிலவரம்.
உங்கள் Dinaseval.